அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நமது அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இன்ஷா அல்லாஹ் விரைவில் மாநிலம் தழுவிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம FACE சார்பாக கடந்த ஓராண்டுகளாக பல்வேறு நலப்பணிகள், அரசு பணி சார்ந்து பல்வேறு நலப்பணிகளை தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து முன்னெடுத்து இன்றைக்கு இந்த ஓராண்டுகளிலே பல அரசு அதிகாரிகளை உருவாக்கி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே இன்னும் நிறைய அரசு அதிகாரிகளை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு நம்முடைய அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் ஒருங்கிணைப்பு குழு சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மாநிலம் தழுவி இயங்கக்கூடிய பயிற்சி மையங்களை ஒருங்கிணைத்து தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஒரு ஆலோசனை கூட்டம் இன்ஷா அல்லாஹ் விரைவில் நடக்க இருக்கின்றது. அதை பற்றி விவரங்களை இந்த FACE ஒருங்கிணைப்பினுடைய தலைவர் பேராசிரியர் அன்சர் சார் அவர்களும் அதே மாதிரி கமால் நாசர் சார் அவர்களும் இருக்கிறாங்க. கூடுதலான விவரங்களை இன்ஷா அல்லாஹ் இப்போ வழங்குவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஃபீல்டு அலுவலகத்திலிருந்து உங்களிடத்துல நேரடியாக வர்றோம். நம்ம Wisdom அகாடமியுடைய சித்திக் சார் அவர்கள் FACE அமைப்புடைய செயலாளராகவும், இந்த முன்னெடுப்பை முன்னெடுக்கக்கூடிய ஃபீல்டு அமைப்புடைய தலைவர் முனைவர் we. Kamal Nasser sir அவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். கடந்த ஒரு வருட காலமாக தமிழகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு பணி சார்ந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகளை சேவை மனப்பான்மையோடு கொடுக்கக்கூடிய தன்னார்வலர்கள், பயிற்சி மையங்கள் இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை நாம் உருவாக்கினோம். அரசு பணி போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு என்கின்ற பெயரில் அந்த ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி மிக சிறப்பாக ஒரு துவக்கத்தை நாம் ஏற்படுத்தினோம். இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் நம்ம ஃபீல்டு அமைப்பும், சென்னை சார்ந்த Wisdom அமைப்பும், புளியங்குடியை சார்ந்த பார்ட் அமைப்பு, நம்முடைய பரங்கிப்பேட்டையை சார்ந்த லீப் அகாடமி, Thanjavur Rajagiri யை சேர்ந்த செய்தி அகாடமி போன்ற அமைப்புகள் கொஞ்சம் ஃப்ரண்டில் நின்று பல பல்வேறு விஷயங்களை நம்ம முன்னெடுத்தோம். இதனுடைய துவக்க நிகழ்ச்சி துவக்கமாக நம்ம சென்னையிலே நம்முடைய ஃபீல்டு அமைப்புடைய தலைமையகத்தில் வச்சு ஒரு ஒருங்கிணைப்பு குழுவுடைய கூட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகு புளியங்குடியிலே, தென்காசி புளியங்குடியில் வைத்து நடைபெற்ற கூட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட தன்னார்வ அமைப்புகளும் பயிற்சி மையங்களும் கலந்து கொண்டு இந்த அமைப்பிற்கான ஒரு வடிவத்தை கொடுத்தார்கள். அதன் பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் இதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டாலும் தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள், பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் இந்த குழுவோடு சேர்ந்து பயணிப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்ற ஒரு விஷயத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த ஆண்டு TNPSC Group 4 தேர்வுக்கு முன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்பு தமிழகம் முழுவதும் ஒரு மாநிலம் தழுவிய வகையிலே ஒரு குரூப் 4க்கான மாதிரி தேர்வை நாம் முன்னெடுத்தோம்.
32 சென்டர்
32 மையங்கள் அதில் கலந்து கொண்டு 32 சென்டரில் தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தினுடைய நாகர்கோவில், குளச்சல், திருவிதாங்கோட்டில் ஆரம்பித்து இந்த பக்கம் தருமபுரி வரைக்கும் 32 மையங்களில் இந்த தேர்வு நடத்தினோம்.
கடைக்கோடி
தமிழக முஸ்லீம்களுடைய வரலாற்றிலேயே பொதுவாக நடத்தப்பட்ட ஒரு மாதிரி தேர்வு இதுவாகத்தான் இருக்கும் என்கின்ற அளவிலே பேசப்பட்ட ஒரு தேர்வாக இது அமைந்தது. இந்த தேர்வுக்கு பிறகு வந்த ரிசல்ட்ஸ் நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. கடந்த குரூப் 4 தேர்விலே கூட 30க்கும் மேற்பட்ட நபர்கள் நம்முடைய குடும்பத்திலே சார்ந்தவர்கள் அரசு பணியில் தேர்வாகி இருக்கின்றார்கள் என்கிற செய்தி நமக்கெல்லாம் ஒரு உந்துதலை தந்ததாக இருந்தது. இந்த சூழலில் தான் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே நாம் வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுவுடைய கூட்டத்தை கூட்ட வேண்டும். அதுவும் சென்னையிலும் தென் தமிழகத்தில் நடத்தப்பட்ட பிறகு டெல்டா பகுதியில் நடத்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற எண்ணத்திலே எங்களுடைய நிர்வாக குழுவினர் அதற்கான ஒரு முயற்சியை செய்தார்கள். எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய Thanjavur பாபநாசம் ராஜகிரியை சேர்ந்த செய்தி அகாடமியுடைய சகோதரர்கள் இதற்கான இடத்தையும் தந்து இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதாக சொல்லி இந்த நிகழ்ச்சியின் போது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அரசு பணி போட்டித் தேர்வு என்று சொன்னாலே இந்தியாவுடைய அரசியலமைப்பு சார்ந்து தான் நம்ம படிப்பாங்க அந்த பயிற்சியில். ஸோ அந்த அரசியல் அமைப்பு செயல்பாட்டுக்கு முழுமையாக வந்த தினம் வந்து ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவுடைய குடியரசு நாள். அந்த நாளிலேயே இந்த நிகழ்ச்சியை ராஜகிரியில் வைத்து நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்தியாவுடைய குடியரசு தினமான வரக்கூடிய ஜனவரி 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணி முதல் நம்முடைய ராஜகிரி செய்தி அகாடமியினுடைய முன்னெடுப்பிலே காயிதே மில்லத் திருமண மகால் ராஜகிரி Thanjavur மாவட்டத்தில் வைத்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எங்களோட இப்போ உறுப்பினர் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் புதிதாக தமிழகத்திலே விளிம்புநிலை சமூகத்து மக்களை அரசு பணி பயிற்சிகளை சேவை மயமாக கொண்டு கொடுத்து அவர்களை எல்லாம் ஆற்றல் படுத்த வேண்டும் என்ற நெய்யத்துடையவர்கள், அதற்கான பயிற்சிகளை ஆரம்பிக்க நினைக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே ஆரம்பித்து ஏதாவது ஒரு காரணத்துக்கு தடங்கள் பட்டு மீண்டும் துவங்க நினைப்பவர்கள், இல்லை இந்த சமூகத்தை கல்வியின் மூலமாக ஆற்றல் படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள், இந்த விஷயத்தை இந்த நிகழ்வில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். இது தன்னார்வலர்களும் கலந்து கொள்ளலாம், தன்னார்வ அமைப்புகளும் கலந்து கொள்ளலாம். நீங்கள்லாம் கலந்து கொண்டு இதற்கான ஆலோசனைகள் தருகின்ற போது அதனையெல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த அமைப்பை மீண்டும் வலுவாக எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தினுடைய முகமாக இந்த அமைப்பு செயல்பட வேண்டும் என்கிற எண்ணத்திலே இந்த அமைப்பிற்கு FACE அப்படிங்கிற ஒரு பேரையும் வச்சிருக்கோம். ஃபெடரல் அகாடமி ஆஃப் காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிற விரிவாக்கம் இருந்தாலும் கூட அதை ஒரு இந்த சமூகத்தினை முகமாக மாற்றுவதற்கான முயற்சியை நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள், விளிம்புநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் அறிவாலும் கல்வியாலும் அதிகாரத்தாலும் ஆற்றல் படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தில் முயற்சியில் இந்த சேவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சேவையிலே நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விண்ணப்பத்தை, ஒரு வேண்டுகோள் இந்த இடத்துல வைக்கிறோம். ஜனவரி 26 அப்படிங்கிறது அது தொடர்ந்து ஹாலிடேஸ் தான் வருது. 24, 25 சனி ஞாயிறு தான். 26 தான் உங்களோட பயணத்திற்கு அது ஏதுவாக இருக்கும்னு நினைக்கிறோம். வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு லிங்க் இந்த இதோட அட்டாச் பண்ணிடுவார் சித்திக் சார். அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா
ஸோ நீங்கள் இந்த QR கோடு இதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி Registration link ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் எப்படி இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு டேரெக்டாக இந்த வீடியோல இருந்தே கூட நீங்கள் டேரெக்டாக இந்த QR கோடை ஆக்சஸ் பண்ணி நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுக்கான கூகுள் ஃபார்முடைய லிங்கை உங்களுக்கு கொடுப்போம். அதையும் மூலியமாகவும் நீங்க இன்ஷால்லா பதிவு செஞ்சுக்கலாம்.
இதில் வந்து தொடர்புக்கான நம்பரை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வரணும் அப்படிங்கிறது நிர்வாகத்தின் குழுவின் சார்பாக உங்களுடைய நிர்வாகிகள் நம்ம மொய்தீன் சார் இருக்காங்க, புளியங்குடி பார்ட் அகாடமியினுடைய தலைவர், நிறுவன தலைவர், அவங்க தான் இதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சித்திக் சார் தெரியும், ஆக்சுவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு லைவ் ஒயர் அவர். பாசித் சாரும் பார்ட் அகாடமியினுடைய ஒரு எழுச்சி மிக்க இளைஞர் அவர். அவர் பொருளாளராக, ஃபீட் அமைப்பினுடைய துணைத் தலைவர் ஜவஹர்லி அக்கா துணைத் தலைவராகவும், நம்முடைய பரங்கிப்பேட்டையை சார்ந்த தொடர்ந்து கல்வி சேவை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய லீக் அகாடமியினுடைய பொருளாளர், நம்ம அமைப்பினுடைய இணைச் செயலாளராக திரு நூர் அலி அப்பாஸ் அவர்கள் இருக்காங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய செய்தி அகாடமியினுடைய இயக்குநர் முகமது அனீஸ் அவர்கள் இந்த அமைப்பினுடைய இணைச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு சேர்ந்து எங்களோடு பணிக்கூடிய எல்லா அமைப்பின் சார்பாக உங்களை எல்லாம் மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக அன்பாய் அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, நீங்க ஒரு இன்வைட்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த FACE அமைப்பினுடைய தலைவரும் இந்த FACE அமைப்பினுடைய செயலாளரும் உங்களுக்கு இந்த கூட்டத்தை பற்றியான விரிவான விளக்கம் கொடுத்துட்டாங்க. வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். விளிம்பு நிலை சமுதாயத்தை ஆற்றல் படுத்தவும், கல்விப்படுத்தவும், அதிகாரப்படுத்தவும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெறலாம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சேவை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சேவை மனப்பான்மை உள்ள தன்னார்வர்கள், தன்னார்வ தொண்டர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செய்து இந்த கொடுக்கப்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் கலந்து கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. அந்த ஆலோசனைகளை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி செல்லலாம் என்பதையும் நம்ம இங்கே ஆலோசிப்போம் இன்ஷா அல்லாஹ். சேர்ந்து பயணிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தனி நபர் அழைப்பு தேவையில்லை, உரிமையோட கலந்துக்கங்க.
கண்டிப்பா. ஸோ இன்ஷால்லா Registration link இருக்கு, ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியிற ஃபோன் நம்பர் இருக்கு. இன்ஷால்லா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஈவெண்ட் வந்து வரக்கூடிய சார் சொல்ற மாதிரி குடியரசு தினம் Jan 26 காலையில 10 மணியிலிருந்து 1 மணி வரை இன்ஷால்லா